இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சத்தான ரொம்ப டேஸ்ட்டான முருங்கைக்கீரை பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த பிரியாணியை செய்யலாங்க. முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. முருங்கைக்கீரையில் சாம்பார், கூட்டு, பொரியல், சூப்பு, ரசம் இப்படி தான் செய்வோம். இப்போ வித்தியாசமாக முருங்கைக்கீரையை வச்சு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. முருங்கைக்கீரையை சாப்பிடாதவங்க கூட இப்படி பிரியாணியாக செஞ்சு கொடுத்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் ஊற வச்சு நல்லா மூணு நாலு டைம் கழுவி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கப்பு முருங்கைக்கீரை, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி நிறைய சேர்த்தக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா மைய அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸில் பட்டை, அன்னாசிப்பூ ஒன்று, ஏலக்காய் ஒன்று, கிராம்பு மூணு, பிரியாணி இலை ஒன்று, சோம்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸுக்கு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் சமைக்கிற ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுன்னு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கி வரட்டுன்னு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச முருங்கைக்கீரை, புதினா, மல்லி இலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது அப்படியே நம்ம பச்சையாக அரைச்சதுனால கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கணும். இப்போ கொதி வந்தோன்னு நல்லா பச்சை வாசனை போன பின்னால் பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் இதெல்லாம் போட்டு இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம அரிசிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து சமையல் வீட்டில் சமைக்கிற சமையல் நார்மல் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் எங்கள் வீட்டில் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துவேன். அதே மாதிரி மூணு டம்ளர் தண்ணி சேர்த்திட்டேன். நீங்கள் உங்கள் வீட்டில் சமையல் அரிசி பயன்படுத்துவீங்களோ அது எவ்வளோ சேர்த்தணுமோ அந்தளவுக்கு நீங்களும் சேர்த்துக்குங்க. இல்லை பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளரு, சீரக சம்பா அரிசியாக இருந்தால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு பத்தலை, அதனால் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா அரிசியை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டுன்னு நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், விசில் இறங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு ரைஸு. நல்லா மணமாக வாசனையாக இருக்குது. அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. நல்லா பிரியாணி மாதிரி நல்லா வாசனையாக இருக்குது. முருங்கைக்கீரையில் நீங்கள் இது மாதிரி செஞ்சுருக்கவே மாட்டீங்க. இனிமேல் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரையை சாப்பிடாதவங்க கூட இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக சுவையாக இருக்கும். ரொம்ப சத்தானதும் கூட. குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி பிரியாணியாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து நிறையா இருக்கிறனால இதை வீட்டில் அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பிரியாணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதனால் பிரியாணினாவே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சொல்லாமல் இது முருங்கைக்கீரை பிரியாணின்னே யாருக்கும் தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கொ குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.